Hello friends, welcome to jayacili media. So இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங் நம்ம எப்போவுமே ஒரு டிஃபன் எடுப்போம், இட்லி தோசை இது மாதிரி ந- நிறைய எடுப்போம். ஸோ இதெல்லாம் நமக்கு உடம்புல வந்து கார்போஹைட்ரேட் அதிகமாகிறது இது மாதிரி தான் ஆகும். ஸோ இது மாதிரி ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து உடம்பும் நல்லாயிருக்கும், மற்றபடி நமக்கு வெயிட் போடுறது இது மாதிரி பிரச்சனையும் எதுவுமே வராமல் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த ஹெல்த்தி ட்ரிங்க்கை எப்படி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல போகிறேன். ஸோ நான் இதில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, பாதாம், முந்திரி, பிஸ்தா, அப்புறம் வால்நட்ஸ், திராட்சை, பேரிச்சை. ஸோ இந்த ஆறு ஐட்டம் மட்டும்தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இன்க்ளூடிங் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதில் எல்லாமே ஒரு நாலு நாள் எடுத்துகிட்டு அதை வந்து நைட்டு ஃபுல்லாகவே ஊற வச்சுருங்க. ஸோ ஊற வச்சுட்டு மார்னிங் எழுந்து அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி மார்னிங் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து நீங்கள் சுகரோ இல்லை வேறு கரும்பு சர்க்கரை இது மாதிரி எதுவுமே ஆட் பண்ணணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. நம்ம வந்து இதிலே பேரிச்சம்பழம் பின்ன திராட்சை இதெல்லாம் இருக்கிறதுனால இதுக்குள்ளேயே வந்து சுகர் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு மாதிரி திகட்டுறதோ இல்லை வந்து சுகர் இல்லாமையோ அப்படி எதுவுமே இருக்காது. இதுவே உங்களுக்கு வந்து மார்னிங் ஒரு டிஃபன் மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நம்ம நிறையா எடுத்துக்கணும், இல்லை உடம்புல கொஞ்சம் ஹெல்த் இருக்காது அப்படி இப்படின்னு நிறையா விஷயம் யோசிப்பீங்க. ஸோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ஹெல்த் ட்ரிங்க் எடுத்தாலே உங்களுக்கு உடம்புக்கு தேவையான சக்தி எல்லாமே வந்து வந்துடும். ஸோ இதோட ஒரு ஒரு பெனி பெனிஃபிட்ஸ் நான் சொல்கிறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்லாம். ஸோ இது மாதிரி நம்ம சாப்பிட்டு வரும்போது இரும்பு சத்து வந்து அதிகமாக அதிக அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இரு அயன் அயனே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக அயன் டேப்லெட்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் மாத்திரைலாம் தவிர்த்துட்டு இது மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மலச்சிக்கல். ஸோ நிறைய பேர் மலச்சிக்கலாக ரொம்ப அவதிப்படுவீங்க. ஸோ இது மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கலே இருக்காது. நெக்ஸ்ட்டு ப்ரெக்னென்ட் லேடிஸ் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா குழந்தையோட நரம்பு வளர்ச்சியோ இல்லை எலும்பு வளர்ச்சி எல்லாமே வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு ஆஸ்துமா பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் மூச்சு திணறல் பிரச்சனை அப்படியெல்லாம் வரும். ஸோ அது மாதிரி இருக்கவங்க இந்த ட்ரிங்க் குடிக்கும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரி வரும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா மூளையோட செயல்பாடு வந்து கரெக்டாக இது இருக்கும். ஸோ அதில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்தது நிறைய பேருக்கு நீரிழிவு நோய் வந்து இருக்கும். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கும் இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் ஹார்ட் சம்மந்தமாக எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம இது மாதிரி இந்த ட்ரிங்க் எடுத்துகிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது சரி பண்ணும். அடுத்தது நிறையா பேருக்கு நம்மள இருக்கிறது வந்து ரத்த சோகை தான். ஸோ பிளட்டே இல்லை அப்படிம்பாங்க. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா பிளட் லெவல் கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்தது வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ட்ரிங்க் குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு விந்தணுக்களோட எண்ணிக்கை வந்து இப்போல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த ட்ரிங்க் குடிச்சிங்க அப்படின்னா விந்தணுக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு ஃபேஸில் உள்ள பிரச்சனை இல்லை ஹேரில் ஏதாவது பிரச்சனை, முடி வந்து கொட்டுது அப்படின்னாலும் இந்த ட்ரிங்க் குடிச்சிங்க அப்படின்னாலும் இந்த முடி கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆகும். ஃபேஸ்லேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்.
ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த காலத்தில் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். ஸோ அந்த ப்ரெஷரை கம்மி பண்ணுறதுக்கும் இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ மார்னிங்கே நீங்கள் இதை குடிக்கும்போது ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நுரையீரல் புற்றுநோயை இது வந்து இந்த ட்ரிங்க் வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரிங்க் வந்து குடிச்சிட்டே வந்தீங்கன்னா நுரையீரல் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ண இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொலஸ்ட்ராலெல்லாம் அழிக்க வந்து இந்த ட்ரிங்க் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மாதிரி நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்னால நமக்கு வந்து நிறைய யூசஸ் இருக்குது. ஸோ எது எதுவுமே கெட்டது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ ஒருத்தருக்கு நாலு போதும். ஸோ பாதாம்னா நாலு, முந்திரினா நாலு. ஸோ அந்த குவான்டிட்டியில் நீங்கள் எடுத்து சாப்பிட்டாலே ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒருவேளை நீங்கள் மிக்சியில் அரைக்க முடியல, நம்ம வந்து சும்மாவே எடுத்து சாப்பிட்லாமா அப்படின்னாலும் எடுக்கலாம், அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த குவான்டிட்டி வந்து பத்தலை, நம்ம உடம்புக்கு வந்து இது ரொம்ப வந்து பத்தலை அப்படி அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி உங்களுக்கு போச்சு அப்படின்னா, ஸோ இது கூட வந்து நீங்கள் நம்ம செவ்வாழை பழம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு பழம் மட்டும் எடுத்து இதில் நல்லா மி அடி அடிச்சுட்டு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இது மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது நமக்கு உடம்புக்கு தேவையான விட்டமினாக இருக்கட்டும், இல்லை ஒமேகா இருக்கட்டும், இல்லை கால்சியம், இது மாதிரி நிறையா எல்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரே இதில் நமக்கு எல்லாமே வந்து கிடச்சிரும். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம வந்து இது பண்ணும்போது நான் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ ஊற வச்சு சாப்பிட்ணுமா, இல்லை அந்த டைமுக்கு நம்ம எடுத்து சாப்பிட்ணுமான்ட்டு அந்த கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தினால நமக்கு நிறையா ஹெல்த், நமக்கு உடம்புக்கு ஹெல்த் வைஸ் வரும்போது நம்ம வந்து இதை ட்ரை பண்ணலாம், தப்பு கிடையாது. ஸோ நீங்களும் இதே மாதிரி இந்த ஹெல்த் ட்ரிங்க் வந்து குடிச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.